ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/2/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நேரத்திற்காக காத்திருக்காமல் எவரெடியாக, அதாவது தயார் நிலையில் இருப்பவர்தான் உண்மையான முயற்சியாளர். பரீட்சையின் நேரம் அருகில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா தன்னுடைய சம்பூர்ண நிலையின் பிரத்யட்சமான சாட்சாத்காரம் மற்றும் அனுபவம் வெளிப்படையாக ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றதா? எப்படி நம்பர் 1 ஆத்மா, அதாவது பிரம்ம பாபா, தன்னுடைய சம்பூர்ண நிலையின் நடைமுறை ரூபத்தை போகும்பொழுதும் வரும்பொழுதும் அனுபவம் செஞ்சாங்களோ, அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய சம்பூர்ண நிலை முற்றிலும் அருகில் தெளிவாக அனுபவமாகுதா? எப்படி முயற்சி செய்யும் பிரம்மா மற்றும் சம்பூர்ண பிரம்மா இருவரினுடைய நிலை தெளிவாக இருந்தது இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய சம்பூர்ண நிலை அவ்வளோ தெளிவாக மற்றும் அருகில் அனுபவமாகுதா? இந்த நேரம் இந்த நிலை, பிறகு அடுத்த நேரம் அந்த நிலை, இந்த மாதிரி அனுபவம் ஏற்படுதா? எப்படி சாக்கார பாபாவிடம் எதிர்காலத்தின் அனுபவம் கூட அடிக்கடி ஏற்பட்டது இல்லையா? எவ்வளோதான் காரியத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாலும் எதிர்காலத்தின் அந்த நிலைக்கு இப்பொழுதே வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதும் தன் எதிரில் சம்பூர்ண நிலை இருக்கணும். எப்பொழுது நீங்கள் சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வருவீங்களோ அப்படியே நேரமும் அருகில் வரும். நேரம் உங்களை அருகில் கொண்டு வருமா, அல்லது நீங்கள் நேரத்தை அருகில் கொண்டு வருவீங்களா? என்ன நடக்கணும்? அந்த பக்கத்துலேருந்து நேரம் அருகில் வரும், இந்த பக்கத்திலிருந்து நீங்கள் அருகில் இருப்பீங்க. இரண்டினுடைய சந்திப்பும் ஏற்படும். நேரம் எப்போ வந்தாலும் சரி, ஆனால் சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வருவதற்கான முயற்சியில் நேரத்திற்காக காத்திருக்க வேண்டியதில்லாத அளவுக்கு தன்னை எப்பொழுதும் தயாராக வச்சிருக்கணும். முயற்சி செய்பவர் எப்பொழுதும் எவரடியாக இருக்கணும். யாருக்காவது காத்திருக்க வேண்டியது கிடையாது. தன்னுடைய முழுமையான ஏற்பாடுகளை செய்திருக்கணும். நான் நேரத்தை அருகில் கொண்டு வருவனே அன்றி நேரம் என்னை அருகில் கொண்டு வராது அப்படிங்கிற அந்த போதை இருக்கணும். எவ்வளோ தன் எதிரில் சம்பூர்ண நிலை அருகில் வந்துக்கிட்டே இருக்குமோ அந்த அளவு உலகினுடைய ஆத்மாக்களின் எதிரில் உங்களுடைய கடைசி கர்மாதீத் நிலையினுடைய சாட்சாத்காரம், அதாவது பாவங்களை முழுமையாக அழித்த அந்த நிலையினுடைய சாட்சாத்காரம் தெளிவாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதன் மூலம் சாட்சாத்கார மூர்த்தியாக உலகின் எதிரில் சாட்சாத்காரம் செய்விக்கும் நேரம் அருகில் இருக்குதா அல்லது இல்லையா அப்படின்னு நீங்களே தீர்மானிச்சுக்கலாம்.
நேரமோ மிக வேகமாக ஓடிட்டுருக்கு. நேரத்தின் வேகம் அதிகமாக இருக்குது என்ற அனுபவம் இருக்குது இல்லையா? இந்த கணக்குப்படி தன்னுடைய சம்பூர்ண நிலை கூட தெளிவாக அருகில் இருக்கணும். எப்படி ஸ்தூலமாகவும் ஏதாவது ஒரு நிலை இருக்குது அப்படின்னா எதிரில் பார்த்த உடனேயே அதை சென்று அடையணும் அப்படின்னு புரிஞ்சிக்கிறாங்க. இதே மாதிரி சம்பூர்ண நிலையும் அந்த மாதிரி சுலபமாக அனுபவம் ஆகணும். இதுவும் ஒரு நொடிக்கான விஷயம்தான். இப்போ ஒரு நொடியில் அருகில் கொண்டு வருவதற்கான அந்த திட்டத்தை உருவாக்குங்க. திட்டம் போடுறதுல நேரம் செலவாகும். ஆனால் அந்த நிலையில் நிலைச்சிட்டிங்க அப்படின்னா நேரம் செலவாகாது. பிரத்யட்சத்தா அருகில் வந்து கொண்டிருக்குது என்ற இதை புரிஞ்சுக்கிட்டீங்க தான் இல்லையா? சுற்றுப்புற சூழ்நிலை மற்றும் உள் உணர்வுகள் மாற்றத்தில் வந்துட்டுருக்குது. இதிலிருந்து கூட பிரத்யட்சத்தாவினுடைய நேரம் எவ்வளோ வேகமாக அருகில் வந்துட்டுருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். கடினமான விஷயம் சரளமாக ஆகிட்டுருக்குது. எண்ணமும் நிறைவேறிட்டு இருக்குது. பயமற்ற நிலை மற்றும் எண்ணத்தில் திடத்தன்மை, இதுதான் சம்பூர்ண நிலையின் அருகாமையினுடைய அடையாளம். சம்பூர்ண நிலையினுடைய அருகாமையினுடைய அடையாளம் பயமற்ற நிலை மற்றும் எண்ணத்தில் திடத்தன்மை. இந்த இரண்டுமே தென்பட்டு இருக்குதான் இல்லையா? எண்ணத்தின் கூடவே உங்களுடைய ரிசல்ட்டும் தெளிவாக தென்படட்டும். இதன் கூடவே பலனுடைய பிராப்தியும் தெளிவாக தென்படட்டும். இந்த எண்ணம் இது என்னுடைய ரிசல்ட், இந்த காரியம் இது என்னுடைய பலன் என்று அப்படி அனுபவமாகுதா? இதைத்தான் உடனடி பலன் அப்படின்னு சொல்றது. எப்படி தந்தையினுடைய மூன்று ரூபங்கள் பிரசித்தி பெற்றதோ அப்படி தன்னுடைய மூன்று ரூபங்களினுடைய சாட்சாத்காரம் ஏற்பட்டு கொண்டே இருக்குதா? எப்படி தந்தைக்கு தன்னுடைய மூன்று ரூபங்களின் நினைவு இருக்குதோ அதே மாதிரி நான் மாஸ்டர் திருமூர்த்தி என்று தன்னுடைய மூன்று ரூபங்களின் நினைவு போகும் பொழுதும் வரும் பொழுதும் இருக்கட்டும். மூன்று காரியங்களும் சேர்ந்து கூடவே நடக்கணும். ஸ்தாபனையின் காரியம் செய்வதற்கான நேரம் வேறு, விநாசத்தின் காரியத்தின் நேரம் வேறு என்று அப்படி கிடையாது. புது படைப்பை படைத்து கொண்டே இருக்கீங்க, மேலும் பழையதை அழித்து கொண்டே இருக்கீங்க இல்லையா? அசுர சமஸ்காரம் மற்றும் என்னென்ன பலகீனங்கள் இருக்குதோ அவற்றின் விநாசத்தையும் கூடவே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். புதிய சமஸ்காரத்தை கொண்டு வந்துட்டுருக்குறோம், பழைய சமஸ்காரம் அழிஞ்சிட்ருக்குது. அப்படி சம்பூர்ண சக்தி ரூபம் மற்றும் அழிப்பவனுடைய ரூபம் இல்லாத காரணத்தினால வெற்றி ஏற்பட முடியல. இரண்டுமே சேர்ந்தே இருக்கும்போது தான் வெற்றி ஏற்படும். இந்த இரண்டு ரூபங்களும் நினைவில் இருக்கிறதுனால தேவதா ரூபம் தானாகவே நினைவில் வந்துடும். இரண்டு ரூபங்களின் நினைவை தான் முயற்சி செய்யும் கடைசி நிலை அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நேரம் பிராமண ரூபம், அடுத்த நேரம் சக்தி ரூபம். எந்த ரூபம் எந்த நேரத்தில் அவசியம் இருக்குதோ அந்த நேரம் அதே ரூபத்தை தாரணை செஞ்சு காரியத்தில் ஈடுபட்டுடணும். அந்த மாதிரி பயிற்சி தேவையாக இருக்கு. எப்போ ஒரு நொடியில் ஆத்மா அபிமானியா ஆவதற்கான பயிற்சி இருக்குதோ அப்போ இந்த பயிற்சி செய்ய முடியும். தன்னுடைய புத்தியை எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே ஈடுபடுத்த முடியணும். அந்த மாதிரியான பயிற்சி மிக அவசியம். அந்த மாதிரியான பயிற்சி உள்ளவங்க அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைகிறாங்க. யார்கிட்ட தன்னிடம் வளைத்து கொள்வதற்கான சக்தி இருக்குதோ அவங்க தான் உண்மையான தங்கத்துக்கு சமமானவங்கன்னு புரிஞ்சுக்கிங்க. எப்படி ஸ்தூல கர்மேந்திரங்களை எங்கே விரும்புகிறீங்களோ எப்படி வளைக்க முடியுது இல்லையா? ஒருவேளை வளையல அப்படின்னா அதை நோயுற்றது அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. புத்தியையும் அந்த மாதிரி சுலபமாக வளைக்கணும். புத்தி நம்மை வளைச்சிக்கிட்டு செல்லட்டும் என்ற அந்த மாதிரி இருக்க வேண்டாம். அந்த மாதிரி சம்பூர்ண நிலையின் மகிமை செய்யப்பட்டிருக்குது. நாளாக நாளாக தன்னில் மாற்றத்தை அனுபவம் செய்கிறீங்க தான் இல்லையா? சமஸ்காரம், சுபாவம் மற்றும் குறைகளை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே வந்துடுறீங்க. ஆகினால ஒவ்வொரு நாளும் இப்போ இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். யாருடைய சுபாவ சமஸ்காரத்தை பார்த்து கொண்டும் தெரிந்து கொண்டும் புத்தியின் நினைவு அந்த பக்கம் செல்ல வேண்டாம். மேலும் அந்த ஆத்மாவுக்காக இன்னும் அதிகமாக சுபபாவனை இருக்கட்டும். ஒரு பக்கத்திலிருந்து கேட்டீங்க, இன்னொரு பக்கத்தில் அது அழிஞ்சுது. நல்லது. இந்த முரளியில் பாபா முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த நேரம் எந்த ரூபத்தினுடைய அவசியம் இருக்குதோ அந்த நேரம் அதே ரூபத்தை தாரணை செஞ்சு காரியத்தில் ஈடுபட்டுடணும். அந்த மாதிரி பயிற்சி தேவையாக இருக்குது. எப்போ ஒரு நொடியில் ஆத்மா அபிமானியாக ஆவதற்கான பயிற்சி இருக்கோ அப்போது இந்த பயிற்சி செய்ய முடியும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.